Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம கிறிஷும் ரோஹிணியும் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீயும் பாட்டியும் சென்னைக்கு வந்துடுங்க, வந்ததும் எனக்கு கால் பண்ணுங்கள், உனக்கு ஸ்கூல் இன்றைக்கி அட்மிஷன் போட போகிறோம், நான் ஸ்கூல் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி உங்கள் கூடவே இருப்பேனாமா அப்படின்னு கேட்குறாங்க கிறிஷு. நீ வித்யா ஆண்டி வீட்டில் இருப்ப கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் ஒரு வீடு பார்த்துட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள ம மனசை வந்து சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. இப்போ ரோஹிணி மனோஜ் கிட்ட பணம் வாங்குறதுக்காக கடைக்கு வராங்க. அவர் எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அப்படின்னு கேட்குறாங்க. எப்போவுமே என்கிட்ட கேட்க மாட்டியேன்னு. எப்போவுமே கேட்க மாட்டேன், இப்போ கேட்குறான் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்குறாங்க. அது இதுன்னு ஏகப்பட்ட கேள்வி மனோஜ் கேட்டாலும் சரி கோச்சுக்காத அப்படின்னு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் ஃபோனை மறந்து அவங்க கடையிலேயே விட்டுட்டு, அதாவது மனோஜோட கடையிலேயே விட்டுட்டு நம்ம ரோஹிணியும் வித்யாவும் கிளம்பி போயிடுறாங்க. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் தான் ஃபோன் கையில் இல்லைங்கிற விஷயமே தெரிய வருது. இப்போது கிறிஷ் வந்து ஃபோன் பண்ணுவானே, நாங்கள் சென்னை வந்துட்டோன்னு, நம்ம எப்படி அவங்க மனோஜ் ஃபோன் அட்டன் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு திரும்பி அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க பயந்த மாதிரியே நம்ம கிறிஷோட பாட்டி ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. கிறிஷ் வந்து ரோஹிணி கிட்ட பேசுகிறதா நினச்சிட்டு, அம்மா நாங்கள் சென்னை வந்துட்டோம் அப்படின்றாங்க. அம்மாவா, யாருடா நீ அப்படின்ட்டு ஆப்போசிட்டில் மனோஜ் பேசுகிறாரு. ஒய்ஃபோட ஃபோன் தானே அப்படின்னு கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாமல் எடுத்துட்டாரு. இப்போது நம்ம ரோஹிணி போகிறதுக்கு முன்னாடியே நம்ம மனோஜுக்கு புரிஞ்சிடுது கிறிஷ் யார் அப்படின்னு. அதாவது என் அம்மாவோட ஃபோனை நீங்கள் எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு டைரெக்டாக கிறிஷ் கிறிஷ் கேட்டுடுறாரு. அப்போ மனோஜுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. யாருடா அம்மான்னு சொல்கிற அப்படின்ட்டு கத்துறாரு. ஏன் நீங்கள் கத்துறீங்க, என் அம்மாவோட ஃபோனை நீங்கள் திருடிட்டீங்களா அப்படின்ட்டு கிறிஷ் வெகுளித்தனமாக பேச நம்ம மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ கரெக்டாக ரோஹிணி என்ட்ரி ஆகுறாங்க. ஃபோன் பேசுகிறதையும் பார்த்துடுறாங்க. சமாளிப்பாங்க தான், பட் இந்த விஷயத்தில் மனோஜுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தேகம் வந்துருச்சு. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.